சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லும்படி வைக்காதீங்க. சின்ன வயசு தாங்காது தன்னதனி.
என்னவோ என்னவோ செப்பந்தி பூ முடிச்ச சின்னத்தா அடி சின்னத்தா அடி சின்னத்தா அடே. ஆ ஆத்துல காத்தடிச்ச அலை மோதும் அலையாடும் விளையாடும் ஆத்துல ஆத்துல.
உனக்கு என்ன பிரச்சனை? நீ நல்லா தான் அடிச்ச, பார்வை சரியில்லையே. லட்சுமணா, அடோ குழு, அட குழு வைக்க போறதவனே. சும்மா கழுப்பு கழுப்பியா?
ஊ சொல்றேன் பாட்டு.
சரியா மாமா, சரியா? நான் சோறுகிற வாய் கட்டி வச்சுக்க. சும்மா நிக்காதீங்க,
நான் சொல்லும்படி வைக்காதீங்க.
இந்த வயசு தாங்காது.
நீ தனியா தூங்காது. பாட்டு இருக்கு, இருக்கு, பொண்ணு இருக்கு, அட என்ன வேணுமா?
சும்மா நிக்காதீங்க, சொல்லும்படி வைக்காதீங்க, சொல்லும்படி வைக்காதீங்க. ஏன்னா அப்புறம் தூக்கி போடுவோமே, அப்புறம் தூக்கி போடுவோம் பின்ன.
இப்ப இந்த பிள்ளைய போட்டு ஏமா அது உனக்கு தான், அதுல ஏறி நீ ஆடணும்.
இல்லைங்க, அது நடுவில் பெரிய பொந்தா போகுது பாருங்க.
உன் பொந்து தான் அங்க போகுது.
எந்த பொந்தை சொல்ற?
எந்த பொந்து நீ சொல்ற?
ஏ, நான் உருளை பொந்த சொல்றையா?
நான் உரல போட்டுதான் சொல்றேன்.
சரியில்லை.
நீ சரியில்லை.
நான் அப்புறம் என்ன செய்ய, படுக்க வச்சு செஞ்சு போடுவேன். நாளான தாமர்.
ரொம்ப நாளாக தூங்கல ஆளான தாமரை, ரொம்ப நாளாக தூங்கல ஆளான தாமரை ஆடே.
ஏய், இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னேன். அத ஓஹோ.
இப்படி ஒண்ணு இருக்கா?
அந்த பிள்ளை அந்த கம்பியே விடாத.
ஹலோ, நான் கேட்கிறேன், டான்ஸ் முண்டையா போடுச்சுன்னா லூசு முண்டையா போட்டு வச்சிருக்கியா?
என்னையா? ஆமா, நீனு லூசு, அந்த பிள்ளை லூசு, ரெண்டு பேர்த்து ஏர்வாடியில தான் போய் விடணும்.
நீ மூடுப்பா. உனக்கும் நல்ல வேணும் ஓன்ட்ட கேட்டேன் பாரு. ஏன்னா மாப்பிள்ள என்ன பொம்பளை தொழில் பண்ணிட்டு இருக்கியா?
என்ன மாமா, நீங்க மாமா தானே? சூப்பர் பிள்ளைய அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க.
யாருக்கு அனுப்பிச்சுட்டேன்?
எங்களுக்கு ஆடுறதுக்கு பசங்க.
ஆமா, அந்த ஒரு வேளை தானே நாடகத்துக்கு வந்து நான் பார்க்கல. ஆனா பிள்ளை அழகான பொம்பளை பிள்ளையா?
யார் இந்த பிள்ளை அழகான பிள்ளையா?
ஆமா.
ஏயா நீ வேற.
ஏயா மாப்பிள்ள, வேற வழி இல்ல. அழகு இல்லைனாலும் அழகுக்குன்னு சொல்லி ஆகணும். என்ன பண்ண சொல்ற, கூட்டி வந்துட்டோம்ல. ஆனா உண்மையிலே சொல்றேன் மாப்பிள்ள, உண்மையிலேயே நாடகத்துல கொடுத்து வச்ச ஆள் யாரு அப்படின்னா,
என்ன உண்மையில சொல்றேன்? இந்த மைக்கை நிமித்தி வைங்க. ஒரு நிமித்தி வைங்க. நீங்க அதை பேசுங்க, அதில் பேசுங்க.
ஆமா, ஏன்னா இந்த நாடகத்துல கொடுத்து வச்ச ஆள் யாருன்னா பப்புனுக்கார நான் மட்டும்தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, ஊருக்கு ஊர்ல நல்ல வேன்ல கூட்டி வந்து அருமையான முறையில சோறும் போட்டு நமக்கு நல்லா கை நிறைய சம்பளமும் கொடுத்து டெய்லியும் இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பாருங்க.
ஆமா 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 ஆமா, நல்ல வாய்ப்பு.
ஆனா உண்மையிலே சொல்றேன், என்ன மாதிரி தைரியமான உலகத்துல யாரும் கிடையாது.
ஆனா கடைசியில ஏன் அப்படி சொல்றீங்க?
என் கட்டின பொண்டாடி முன்னாடி உட்கார்ந்து நாடகம் பார்த்தாலும் சரி, அடுத்த பொண்டாட்டியை கட்டி பிடிக்கிட்டேன்னு செய்வேன்.
சரி, ஆமா,
அதே மாதிரி இந்த புள்ள புருஷன் பக்கத்துல இருந்தாலும் சரி, நான் கட்டி பிடிக்கிட்டேன்னு செய்வேன்.
சரி, ஆமா.
அது நம்மளுடைய ரூல்ஸ்.
யோகம் அப்படி யோகம் எனக்கு. ஆனா மாப்பிள்ள, இந்த ஒரு நாய்க்குட்டி தெரிஞ்ச காணாம
என்ன மாமா நாய்க்குடி மாமா தான் போத ஒரு சைஸ்.
நாய்க்குட்டியா
சிச்சி சிச்சு,
என்ன கலப்புடு?
என்னடி லூசு முண்டா, என்னடி சொல்ற?
என்னடா எந்த ஊர்ல இருந்தா கூட்டு வந்தீங்க? ஹாய்,
நான் காலையில போவேன்.
எல்லாரும் காலையில தான்.
எல்லாரும் காலில் வைக்காம அப்புறம் நோத்த நடுவுல வாங்க.
நீ இன்னொருத்தர் ஆய் கேட்டா நான் எங்கிட்ட கொடுக்கறது? எனக்கு இன்னும் வரல.
ஏ அது இல்லம்மா,
இல்லையா?
என்ன? ஆனா உண்மையிலே உங்க கூட வந்து நான் 100 நாள் வேலை பார்த்துட்டு போயிடலாம். அப்படி
அது எப்படின்னா 100 நாளே 100 நாளைக்கு செய்வியா?
அது இல்லம்மா.
அதுல இடையில கேப் விட மாட்டியா?
ஏ நான் சொல்றேன் கேளு.
அதுல ஒரு வாரம் லீவு கிடைக்காதா?
ஐயோ ஐயோ,
தங்கச்சி, அக்கா அக்கா, என்னக்கா வருது வந்து திட்டுறீங்க?
ஒரு அவர் சொல்ற 100 நாளைக்கு செய்வாராம்.
உங்களுக்கு எத்தனை அக்கா செஞ்சா பிடிக்கும்?
எனக்கா? எனக்கு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. அதுல ஒரு வாரம் கேப்பு விடணும்.
கேட்கணுமாக்கா?
ஆமா.
சேர்த்து.
இப்படி அக்காவா எனக்கு?
ஆனா இப்ப உண்மையிலே, ஆனா உங்க அக்கா பாப்பு,
எனக்கு எங்க அக்கா.
ஏன்னா எங்க கூட ஊஹூ குடும்பம்.
உங்க குடும்பம் ஓஹோ குடும்பம்டா. நிப்பாட்டுங்க.
நாங்க நிறுத்திட்டேங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க இதுதாங்க பண்றோம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னங்க என்னங்க?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா வந்தாலே வளர்ப்பு வந்தமிழ் நாடு இருக்கேன்.
வந்தால் உலகத்துக்கு தமிழ்நாடு பண்பாடு.
அது வந்தமிழ் நாடு.
சரி சரிங்க.
எங்க இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, அதனால வணக்கம் சொல்றேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆடா
நல்லா இருக்கீங்களா?
என்னமோ இருக்கங்க.
மரியாதை எப்படி வந்தியோ அதே மாதிரி பேக்க தூக்கிட்டு ஓடியே போயிரு.
உனக்கு இன்னைக்கு சாம நேரம் சொல்ல நினைக்கிறேன்.
நான் உனக்கு நேரம் சரி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
நீ எந்த வழியில வந்தியோ அந்த வழியில மூடிக்கிட்டு போகணும். வயல எல்லாத்தையும் திறக்கிற மாதிரியே திறக்க அப்படியே கட் பண்ணி போடுவேன்.
நான் சொல்றேன் நீ கேளு.
நீ சொல்ல கேக்குது நான் கிட்ட வந்தேனா?
ஏன்னா நேத்து பவுடர் போட்டு நிப்பேன். அவன்கிட்ட உன் சட்டாந்த விட அவன்கிட்ட வச்சுக்க. உன் செவ்வரட்டி அந்த உன் கோவம்
ஏ பொண்ணுமணி பொண்ணுவேலு எவ்வளாச்சும் இழுச்சா சேருவா அவ செய்ய என் வாயில செய்ய ஆரம்பிச்சா ஒரு சாம காணா போயிரும்.
என்னை ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, மத்தாத மாதிரி என்ன நினைக்காத. உன் தார்பாய் கிழிஞ்சு போகும் பாத்துக்க.
மத்தாங்க என்ன நினைக்காத, உன் கொலக்கடை ரெண்டா புண்டு போயிரும்,
உன் செவ்வரட்டி அந்து போகும் உனக்கு.
உன் நன்னியல் காணா போயிரும், உன்னை மல்லா
உன்னை குப்பரோடு குத்து போட்டா போட்டு விடுவேன். உன்னை ஆஞ்சு விடுவேன், ஆஞ்சு உன் வாயில பேஞ்சு விடுவேன்.
உன் வேஞ்சு புடி வேஞ்சு நான் தூக்கி பிடிச்சி நிறுத்து நிறுத்து.
ஏ நிப்பாட்டி முதல்ல. என்ன மைசா பொம்பளையா பூலாந்தேவியாராவ?
என்ன என்ன விஷயம்?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, உலகத்துல சாதிக்கு பிறந்து ஆம்பளை நாங்க தான் இருக்கேன்.
போடா முட்டாள் பேல ஆளு சைஸ்களை பாரு, வர்ற பப்புனு பூரா.
என்ன என்ன
நாங்க தான் சாதிக்கிறோம், நாங்க தான் சாதிக்கிறோம். என்னத்தான் சாதிச்சு கிழிச்சு புட்டேன் ஒரே கிளியா.
நான் கேட்கிறேன், உன்கிட்ட என்னதே இருக்குன்னு இப்படி தூக்கி தூக்கி காட்டி தெரியாம கேட்கிறேன்.
ஏ அவுத்து விட்டு வச்சுக்க, அயில உலகமும் எனக்கு தான் தெரியும்.
500 பாரு.
தூக்கி மிதிச்சா விடுவேன்.
நீ சத்தியப்பிரியா
சரி சாதிச்சா சாதிச்சேங்கிற
கேள்விப்பட்டேன்.
என்னது?
நீ சத்தியப்பிரியா ஒண்ணாம்ல.
ஏ சுகுலத்து வச்சுக்க மோரைய பாரு, யாரை கூட யாரை சேர்க்கிறேன்?
என்ன அது 500, நீ 700?
ஏய் விளக்க பாரு பிஞ்சு போ உனக்கு.
ஏக்கா ஏக்கா என்னமோ சைஸ் உங்க காதுல 500 700 என்னக்கா?
கொஞ்சம் பெருசு.
அது 500 ரூபா கொடு வரேங்கிறேன்.
ஏன் இப்ப உலகத்துல ஆம்பளை சாதிக்க பிறந்தே நான் சொன்னீல,
அப்படியாக்கா?
இன்னும் சரி
சாதிச்ச ஆம்பளை நான் சொல்றேன். நீ சாதிச்ச பொம்பளை நீ சொல்லு. நீ சாதிச்சீங்க நான் சாதிக்கிறேன்னு ஊருக்காரன் முடிவு பண்ணிட்டேன்.
சொல்ற வென்று.
உலகத்துல சாதிக்க பண்ண ஆம்பளை நான் சொன்னீல. ஏன்னா உலகத்திலே அமெரிக்கா தான் வந்து என்ன வல்லரசு நாடு அமெரிக்கா. என்னடி ஆன்ற பேருக்கா வாயில வந்து பேருக்கா.
நான் பேருக்க நினைச்சല്ലോ.
அந்த அமெரிக்கா வல்லரசு நாடு எந்த நாடையும் பார்த்து பயந்தே கிடையாதுயா.
சரி,
ஒரே நாடு பார்த்து பயந்துச்சு. எதை பார்த்து? இந்தியாவை பார்த்து. இந்தியாவை பார்த்து யாரை பார்த்து பயந்துச்சு?
யார பார்த்து?
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா ஒரு ஆளை பார்த்து, அவர் தயாரிச்ச ஏவுகணை பார்த்து பயந்தியா.
சரி, யாரு?
அப்ப சாதனை உள்ள யாரு? ஆம்பளை நாங்க தான். ஆம்பளை அம்மா இல்லையா?
சரி, ஏ
கைதட்டு ஐயர குஞ்சு.
ஒரு நிமிஷம், நீ கை தட்டக்கூடாது.
அதே மாதிரி உலகத்திலேயே தான் உயிர் போனாலும் போகட்டும் சொல்லி நாட்டு மக்களுக்காக தன் உயிரை நீத்தாக வந்து யாரு? மாமன்னர் மருது பாண்டியாரு. அவர் சாதிக்கலையா? அவர் ஆம்பளை. அதை விடுமா, இது என்ன பெரிய விஷயம்?
எது எதுல விடட்டும்?
32 கிராமத்தையும் ஏழை எளியவருக்காக கொடுத்தாரு ஒரு ஊனா முத்துராமலிங்க தேவர் ஐயா.
சரி.
அவர் ஆம்பளை சாதிக்கலையா? எங்க நீ சாதிச்சா சொல்லு பாப்பா.
தம்பி நீ ஏன்
என்ன தம்பி மூத்தவன் தான் கூட தம்பி. என்ன தம்பி? ஆனா என்ன தம்பி? தம்பி நீங்க பூரா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
ஆமாடா.
நீ சொன்ன என்ன சொன்ன?
ஆமா சாதிப்பேன்.
அப்துல் கலாம் வந்து என்னத்தை படைச்சாரு? அதை படைச்சாரு இதை படைச்சாரு சொன்ன. நல்லா கேட்டுக்கணும். தேனி கை தட்டல அக்காவுக்கு ஓங்கி தட்டணும். சரியா? தட்டோம்னா குஞ்ச வச்சு முடியும். ஆமா, இதெல்லாம் சாதித்த நீ சொல்ற, நான் ஒத்துக்கிறேன். இத்தனை சாதிக்க படைக்கப்பட்டது யாரால படைக்கப்பட்டது?
யாரால?
யாரால? இப்ப சொன்னீல அப்துல் கலாம் படைச்சாருன்னு, அவரை படைச்சது யாரு?
ஆமா.
என்ன மாதிரி ஒரு பெண். பெண் இல்லாத ஆண் கிடையாது தெரியுமா?
நிப்பாட்டி அந்த சொல்லிட்டாங்கல்ல, பொம்பளை நீ எப்படி பிள்ளை பாப்ப?
ஏ
ஆற ஓயனா சிங்காங்களா?
போடா.
அவன் மூத்தத்தை வாங்கி குடி, உனக்கு அறிவு வரட்டு.
ஏ ஏ இருடா. ஏன் ஆம்பளை பிள்ளை பார்க்க மாட்டோமா?
எப்படி பெக்க முடியாத ஈரா தம்பி நான் பேசுறேன்.
பிள்ளை பார்க்க மாட்டோமா? அட கிறுக்கு பயல, எல்லா பப்புன்னு சொல்ற மாதிரி அந்த விஷயம் நீ கவனிக்க கூடாது. பெண்களுக்கே படைக்கப்பட்ட என்ன தெரியுமா?
என்ன அது?
அந்த கர்ப்ப பயிர் ஒண்ணுதான்.
சரி
அந்த பயிர் படைக்கப்பட்டதை பிள்ளை பார்க்க முடியும்.
சரி
நீ எல்லாம் இது என்ன பிள்ளை பார்க்க போற?
சரி, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, கர்ப்பப்பை இருக்குன்னா பிரச்சனை இல்ல, ஆம்பளை உழைச்சா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, சாதாரண ஒரு பெண்ணை தாய்மைங்கிற பண்பு கொண்டு வர்றது யாரு?
நீ எல்லாம் இருந்துகிட்டு என்ன விஷயம் கேட்கிற? சரி, யாரு?
எங்க மாதிரி ஆம்பளை இல்ல தம்பி?
சரி, அதான் கேக்குறேன். நீ இது மாதிரி கொண்டு வர சொல்ற, யாராச்சும் ஒரு சில பேர் தான் கொண்டு வர முடியும்.
சரி,
இது நாங்க சில பெரிய ஒரு நிலம் வாங்குறோம், நல்ல நிலத்தை வாங்குறோம்.
ஆமா, சரி,
அதுல பயிர் நெல் நடணும். நெல் நடுறதுக்கு முக்கியமா என்ன செய்யணும்?
உழுகணும்.
நல்லா உழுகணும்.
ஆமா,
நல்லா உழுதாத்தே பயிர் போட நெல் போட்டு பயிராக முடியும்.
ஆளை உழுகணும்.
ஒரு நிலம் பாரு, எவ்வளவுதான் அடியை போட்டு உழுதாலும் அந்த நிலம் மட்டும் பயிராக மாட்டேன். என்ன காரணம்? நிலத்துல காரணமா, இல்ல உழுவுற மேல காரணமா, இல்ல விதை போட்ட மேல காரணமா?
காரணம் என்ன?
தம்பி, எப்படித்தான் 5 வருஷம் 6 வருஷம் நீ உழைச்சாலும் கிடைக்கிறத ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும், எல்லா மண்ணும் ஒட்டாது.
சரி, சரி,
அதனால நாங்க தான் புள்ள கொடுத்தோம், நாங்க தான் புள்ள கொடுத்தோம் பெருமையா சொல்லக்கூடாது. பிள்ளை கொடுக்கலாம். நாங்களாம் அப்பதான் ஆம்பளைகளை எதிர்பார்த்து பிள்ளை பெத்தோம். இப்ப நாங்க அப்படிலாம் இல்ல, விறு விறுன்னு போவோம், ஊசியா போடுவோம், பிள்ளை பெப்போம், அக்கா மக்கா ஒவ்வொரு உலகத்தை ஆள வைப்போம்யா.
சபாஸ்ரா, சபாசியா. என்ன தம்பி, என்னடா சொன்னீங்க? என்னடா இவன் என்ன?
உனக்கு ஒண்ணுமே என்ன பேச விடுறா.
இல்ல இல்ல, அவன் என்ன சொல்றான் தெரியுமா? நீ ஊசி போட்டு பிள்ளை பார்த்தா ஊசில இருக்க மருந்து எங்க மருந்துன்றியான். இந்த ஊசில இருக்க மருந்து எங்க ஆம்பளை மருந்துன்றியான். வேற ஒண்ணும் இல்ல, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆம்பளை பண்றியான்றக்காக பொம்பளை ஏத்து ரப்புறாங்க ஏத்து எதுவும் பண்ணக்கூடாது.
கிழிச்சு புட்ட.
அதனாலதான் உலகத்துல ஆக்சிடென்ட் விபத்து நடக்கிற காரணமே உங்களை மாதிரி பொம்பளை ஆளுதான்.
யார்?
உண்மை.
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. ஆக்சிடென்ட் நேரத்துல பொம்பளைன்னு கேக்குறேன்.
ஆமா,
நான் தான் காலைல விழுந்து சாவுடா, நான் தான் மரத்தை குடிச்சு சாவுடா, நீ தான் தண்ணியை போட்டுக்கிட்டு இப்படியே இதுல அப்படி நானா சொல்றேன்.
சரி, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நான் நிரூபிச்சு காட்டுறேன்.
நீயா போற, நீயா விழுற, நீயா சாவுற, ஓ விஜய் நீயா தெரிக்காத, பெண்களை குறை சொல்லக்கூடாது.
கிடையாது கிடையாது, இல்ல இல்ல இல்ல, காரணம் இருக்கு.
என்ன இல்ல இல்ல
பொண்ணுவேல் ஒரு விஷயம் சொன்னா ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டேன்.
கிழிச்சு விட்டேன்.
வேற ஒண்ணும் இல்ல. ஆம்பளை எல்லாம் மாப்பிள்ள போயிட்டானா, ஆம்பளை எல்லாம் கோயிலுக்கு அம்பளை கோயிலுக்கு மாலை வர்றான். எந்த கோயிலுக்கு மாலை வர்றான்?
நம்ம அது குலசாமி கோயிலுக்கு. இதே வந்து பாருங்க, பழனி மலை முருகன் கோயிலுக்கு திருச்செந்தூருக்கு மாலை போடுவோம்.
சரி.
அதே மாதிரி ஐயப்பங்களுக்கு மாலை போடுறோம்.
ம்.
ஐயப்பங்களுக்கு மாலை போட்டு என்ன செய்வோம்?
என்ன செய்யும்?
இருமுடி கட்டி கொண்டு போறோம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி ஆம்பளை செய்யணும் பொம்பளை நீ செய்ய ஆரம்பிச்சிட்ட. எங்க மாலை போடுற? ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட ஆரம்பிச்சிட்ட. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கப்பு. ஏத்தா இதுல யார் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுற யார் இருக்கீங்களா? இருந்த யாரும் கோச்சிக்கிறாங்க. நடந்த விஷயத்தை நான் சொல்றேன், உங்களை குறிப்பிட்டு நான் சொல்லல. ஏன்னா ஆம்பளை வர்றேன் கோயிலுக்கு போறேன் இருமுடி கட்டான்னு இவங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி 7 நாள் விரதம் அம்பலகா, 7 நாள் விரதம் இருக்கிற பார்த்தேன்னா அடையாப்பா 7 நாளும் புருஷங்காரன் வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்? குறிப்பா சாயந்தரம் 6 மணிக்கு மேல எவனும் போக மாட்டேன். காரணம் என்ன? 6 மணிக்கு சாமி கும்பிடுறது. இந்த சாமி கும்பிடும்போது பக்கத்துல புருஷங்காரன் போகவே மாட்டேன்.
ஆ.
ஏன் தெரியுமா?
ஏன்?
சாமி இறங்குற மாதிரி இறங்கி புருஷங்கார தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துறது.
ஆஹா,
அவன் திருப்பி அடிக்க முடியாது. அடிச்சா நான் ஓம் சக்தி வந்திருக்கேன்டான்றது.
அப்படி.
அதோட வீட்டுக்கு போக மாட்டேன். ஒண்ணு, இவங்க ஊரா வேன்ல கிளம்புறாங்கல்ல, நம்ம ஊரா ஐயப்பங்களுக்கு வேன் முடிச்சு போறான்.
ஆ
வேன் முடிச்சு போறோம். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் தான் வைப்பான்.
ஆ.
அதுக்கு ஆப்போசிட்டா பண்ண ஆரம்பிச்சாங்க.
எப்படி?
எப்படி? ஒவ்வொரு சக்கரத்துக்கும் 4 4 எலுமிச்சம்பழம் எழுத்து பண்றாங்களா?
ஓ.
பண்ணிட்டு ஊர்ல இருந்து கிளம்புவாங்க.
ஆ.
ஊர்ல இருந்து கிளம்புவாங்க பாருங்களே, பக்தி மயமா பாட்டு போடுவாங்க.
ஓஹோ.
எப்படி பாடுவாங்க?
எப்படி?
டேய் மாப்பிள்ள பங்காளி, எப்படி பாட்டு போடுவாங்க? இந்த ஓம் சக்தி பராசக்தின்னு.
ஆ.
அது இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஊர்ல இருந்து கிளம்பும் போது சாமி கிளம்புறாங்கல்ல, எப்படி புடிங்க போய் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி.
பக்தி மயமாத்தே ஊர்ல இருந்து கிளம்புவாங்க.
ஆ.
அவரே சாமி கும்பிடுறாரு. முன்னெடுக்க முடியல, அது நல்லா போகணும்னு சாமி கும்பிடுறாரு.
உங்களுக்கு நீர் வரக்கூடாது மாப்பிள.
உங்களுக்கு நீர் கடுப்பா, அதுல ஃப்ரீயா போறதுல ஓம் ஓம் சக்தி, ஏன் ஓம் சக்தி?
ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தின்றாள் அவ வாயில் அடிக்கிறாவல.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதே மாதிரி ஊர்ல இருந்து கிளம்புறாங்கல்ல, கிளம்பும் போது இந்த பாட்டு மாப்பிள. ஊர்ல இருந்து கிளம்புன உடனே இந்த முதல் சீட்ல கண்டாடி சீட்ல இந்த குருசாமி உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க கூட்டி போற குருசாமி, ஏய் அப்பா இந்த குருசாமி இல்லடா, இவங்களை கூட்டி போற குருசாமி. அந்த அம்மா என்ன இல்ல,
வாய்ப்பே இல்லை, உனக்கே இந்த ஆசை.
அந்த அம்மா என்ன பண்ண தெரியுமா? வண்டியில ஒரு ஆளை பார்க்காது, பேக்க துறக்க பேக்க மூட. ஏன் பார்க்க? இந்த கருப்பாயி 300 ரூபா தானே சக்காலத்து மகா தர்றாளா இல்லன்னு தெரியல, இவ ஒரு 200 ரூபா தரேன்னு எப்படி வரட்டாங்க சோரட்டி அத்துரு. ஆமா அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கு பண்ணிருப்பாங்க. இவங்க நடு சீட்ல இருந்து இவங்க சொல்லுவாங்க எப்படி ஓம் சக்தி அப்படின்னா அவங்க என்னங்க பராசக்தி, அவங்க அங்க இருந்துகிட்டு இந்த நல்ல பாட்டா போட சொல்லுங்க. என்ன பாட்டு? இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு வண்டி ஓட்டுற மாதிரி டிரைவரு அவனுக்கு பாட்டு வச்சுட்டாங்க. எப்படி பாட்டு? ஏ அம்பலகா புறா அம்பலகா டிரைவர் அம்மா டிரைவரு அப்படி ஓம் சக்தி டிரைவரு டிரைவர் அம்மா டிரைவரு அப்படி ஓம் சக்தி.
ம். டிரைவரம்மா டிரைவரே. ஓம் சக்தி டிரைவரே. டிரைவரம்மா டிரைவர்.
வந்திருக்கிறது யார் சாமி?
வந்திருக்கிறது யாருப்பா?
வந்திருக்கிறது யாரு?
என்ன ஓங்குறதே முந்தானத்து நாடகம் தான் யாருன்னு கேக்குற?
ஆ
ஏய்
ஏப்பா நீ விளக்க சொல்றீங்க, நீ இரு.
இதோட டிரைவர் பாப்பேன். இவன் முண்டை எங்கிட்டாருன்னா பரவாயில்ல, டிரைவர் முன்னாடி ஓம் சக்தி டிரைவர் பராசி இப்படி யார டிரைவர் பாப்பேன். கண்டாலுமே திருந்த மாட்டாளுங்க. நான் வீட்டுக்கு போய் 15 நாள் ஆச்சு.
ஆஹா.
அதோட இந்த வேகத்துல பார்த்து பள்ளத்துல விட்டு வண்டியை கவுத்தி 80 பேரும் குளோஸ். இப்ப விபத்து நடந்த காரணம் யாரு?
யாரு நீ நினைக்க தப்பு.
உன்னை மாதிரி பொம்பளை தானே, உண்மையா இல்லையா? அவங்க மூத்தரத்தை வாங்கி குடி வைப்பான்.
ஏ நானாச்சே பெண்கள் மூத்திரத்தை நீ வாங்கி குடி, ஆம்பளை மூத்திரத்தை நான் வாங்கி குடிக்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரி,
ஆனா ஆம்பளைக்கு மூத்திரம் மட்டும் வாங்கி குடிக்க சொல்லாத.
ஏமா
கண்ட கண்ட சரக்கு போட்டு உட்காந்து போய் உப்பு கச்சி கிடக்கு, உள்ள நீர் உள்ளுக்குள்ள போயிடும்.
அப்ப நீ கொல்ல கொல்ல தரக்க குடிச்சிருப்பிய.
என்ன பண்றது, கிடைக்காத வாங்கி குடிச்சுதான் ஒண்ணு.
ஏக்கா என்ன சொன்னீங்க அப்ப? ஆம்பளை
ஐயா தம்பி லட்சுமணா,
என்னக்கா
இதான் கேக்குறேன். இப்ப நாங்க ஓம் சக்தி கோயிலுக்கு இருமுடி கட்டி போறோம். நல்ல டிரைவர் ஆச்சரான்னு சொல்லிட்டேன்.
ஆமா
இதே நீங்க யாரும் கோச்ச கூடாது, ஒரு கதைக்கு சொல்றேன். இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போறீங்க, எத்தனை நாளுக்கு எடுத்து போடுவீங்க?
போறோம் 48 நாள்.
இப்ப கன்னிச்சாமியில 48 நாள் விரதம் இருக்கணும்.
இல்ல எல்லாரும் 48 நாள் தான்.
48 நாள் விரதம் இருக்கணும்.
உங்க அப்பையும் 15 நாள் இருப்பேன். அதெல்லாம்
ஏய் அது குருசாமி, அவரை பத்தி எத்தனை நாள் அது பிரச்சனை இல்லை.
உங்க அப்பன் குருசாமியா?
அவங்க வாயை மட்டும் ஆண் மட்டும் கேளு,
இது ஓம் சக்தி வேலை.
அதே மட்டும் கேளியா?
அதனால கேளு.
சரி
அப்படி போற நேரத்துல இப்ப ஓம் சக்தி கோயிலுக்கு போய் ஆடம்பரமா போகணும்னு சொல்லுவாங்க.
சரி.
ஐயப்பனுக்கு ரொம்ப முக்கியமா என்னது?
ஐயப்பனுக்கு
முக்கியமா என்னது? ஆடம்பரம். ஆடம்பரம் செய்யணும், கை தட்டணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கை தட்டணும்.
ஆமா, விசில் அடிக்கணும், கை தட்டணும், கை அடிக்கணும்.
நீ நல்லா அடிப்ப, எனக்கு தெரியும்.
கை தட்டணுமா?
நீ கையடிக்கிற பெரிய எனக்கு.
அவட்ட போய் சொல்றேன், அவ அப்படியே சொல்லுவா.
அதனால இப்ப என்ன செய்வாரு, குருசாமி முன்னாடி உட்காந்துருப்பாரு இருப்பாரு.
ஆரம்பியா வராத இருப்பார். ஆமா ஆமா.
நீங்களா பின்னாடி உட்காந்துருப்பீங்க. பின்னாடி சும்மா உட்காந்து போவீங்களா?
ஏ சரி, என்ன?
எப்படி சும்மா உட்காந்து போவீங்க? என்ன தம்ப செய்வீங்க? டிரைவர் வண்டி ஓடிட்டு தான் இருப்பாரு.
ஆமா.
நீங்க என்ன நம்ம செய்வீங்க? நீங்களே நெசமான மாலை போட்டு தான் போறீங்களா?
ஏ
இதுல ஒரு சில பேர், உங்களை யாரும் சொல்லல, ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு சரக்கு நான் 108 பேர் இந்த சரக்கு ஒன்று வாங்கிக்குவாங்க.
என்ன பண்ணுவாங்க? சரி.
அதை பேக்கில் போட்டுக்கிறது. அத்தால அவளுக்கு அதுக்கு எங்கே மணக்குது சந்தன, எங்கே மணக்குது ஐயப்பன் கோவில் வாசலில சந்தன மணக்குது, என்ன மணக்குது என்ன மணக்குது அங்கே மணக்குது இப்படி பாட்டு பாடுவாங்க.
ஐயப்பன் கோயில்
இந்த டிரைவர் தூக்கம் வந்துடும். இவங்க என்னடா பாட்டு போடுறாங்க, இவங்க சாவரம் நம்மள சேர்த்து கொள்றாங்க. இதை விட்டு ஏங்க நல்லா கை தட்டி விசாரிச்சு நல்லா போடுங்க அப்படிங்கும்போது அப்பதான் எங்க மணக்குது சந்தனம், எங்க மணக்குது அப்படின்னா சங்கு சங்கு நல்லா செய்யற. அப்ப சங்கு சங்குன்னு ஆயிட்டு வரத்துக்கு பாய் போய் பின்னாடி ஆனா பரவாயில்ல, அப்படியே சாமி ஆடுவது அப்படியே வருது. வந்து டிரைவர் டங்குன்னு மோதுறது. அந்த மனுஷன் சரி ஓட்டத்துல ஓட்டு, இந்த நாள்ல விட்டு அதுல விட்டு, அதை வந்து இதுல விட்டு, இதை வந்து அதுல விட்டு, இதுல முக்காவாசி உயிர் போறதே ஒன்னாலத.
கிடையாது கிடையாது, ஏத்துக்கிற முடியாது. இல்ல இல்ல, இரு இரு இருமா.
இந்த 48 ரூபா சரக்கு அடிச்சுக்கிட்டு நீ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போனா அந்த கோயில் விளங்குமா?
ஏ இரு எப்போ எப்போ இரு இரு எப்போ நீங்களே நல்லா நான் நாடகம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஒழுங்கா கோயிலுக்கு போக முடியுமா? வச்சதான் கேக்குறேன்.
மனசாட்சியோட சொல்லுங்க, ஐயப்பங்களை கோயிலுக்கு போற ஆக்சிடென்ட் ஆகுறாங்களா, ஓம் தேருக்கு ஒரு கோயிலுக்கு ஆக்சிடென்ட் ஆகுறாங்களா?
ஏய்
நீ பேசுறக்கா சரி வேணுமா?
நீ சொல்ற பை
இப்ப பேசுறீங்களா?
இல்ல இல்ல
எத்தனை பேர் ஆசராக எங்களுக்கு தான் தெரியும்.
இப்ப பேசுறீங்க இருமா, இப்ப பேசுறீங்களா?
நீ அடிக்கடி செய்தி பார்க்கணும் எல்லாத்தையும்.
நீ சரியான பொம்பளை.
ம்
இங்கிட்டு வா.
போ போ.
இப்ப பேசு,
ஏய் ஏய்
ஏ பேசு பேசு.
பேசுடி பேசு.
ஏய் நீ
தொடாம பேச.
ஏய் யார் எடுத்து
ஹலோ அன்பு சார்ந்த பெரியவர்களே,
அக்கா அக்கா என் மைக்கில் பேசுறீங்களா?
நான் இதுல பேசணும்.
இப்ப பேசு.
ஏய் இப்ப நான் நின்னு பேசணும்ல, இதே நீ என்ன செய்யற தெரியுமா? இப்ப நான் பேசணும்ல, அதே மாதிரி நீ கீழே குனிஞ்சுக்கிட்டே செய்யும்.
இல்ல நான் அப்படி பேச முடியாது.
ஏன் ஏன் உனக்கு மூலமா?
ஏன் பேச முடியாது?
சரி ஏய் இல்லையா? ஏய் ரெண்டு பேருக்கு நல்லா பேசுனீங்க, ரெண்டு பேரும் கருத்தை நல்லா பேசுனீங்க.
ஆமா
ரெண்டு பேர் நீனும் சரியான டான்ஸ்னா அவனும் சரியான பப்பனு ரெண்டு ஆடி ஜெயிச்சிருங்க.
சபாசியா.
ஐயா ஐயா, இந்த ஊர்ல பஸ் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போக போறேன்?
என்னையா என்னையா எதுக்கு
காலையில
அப்ப
தாலி
7 மணிக்கு.
தம்பி ஒரு குடத்துல பெரிய குடம் தண்ணி தூக்கிட்டு வாங்கடா.
எடுத்துட்டாயா? போடியா ஆட்டத்தை போடியா.
அதனால புடிங்க மாப்பிள்ள.
பல்லு வலி.
பல்லு வலி மாத்தா வலி இந்த இடத்துல என்ன பண்ண வியாபாரம் பாத்துக்கிறீங்க? புடிங்க மாப்பிள்ள. காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா
காட்டு ரோஜா காட்டு ரோஜா வாடி உள்ள காட்டு ரோஜா
காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா வாடி ரோசா பிறந்திருக்கு உள்ள வாடி காட்டு ரோசா.
நான் காட்ட மாட்டேன் காட்ட, நான் காட்ட மாட்டேன்.
காட்டு ரோஜா காட்டு ரோஜா காட்டு ரோஜா காட்டு ரோஜா
மாப்பிள்ள நான் காப்பு கட்டியிருக்கேன், அதனால கொஞ்சம் அனுசரிச்சு போறேன்.
அது ஏய் அது வெறும் அது வெறும் துண்டுதாயா, ஒண்ணும்
இவ ரொம்ப ரொம்ப ஏறி ஏறி வர
நான் என்னை பத்தி உனக்கு தெரியுமில்ல, கால் தடுக்கிருச்சு.
மைத்த புடுங்குச்சு. புடுங்க.
காட்டு ரோஜா காட்டு ரோஜா வாடி உள்ள காட்டு ரோஜா.
நைவா.
மாப்பிள இப்பயே அனுசரிச்சு போறேன்.
மாப்பிள்ள நான் காப்பு கட்டிருக்கேன்.
காப்பு கட்டியிருக்கேன் அண்ணன்.
மாப்பிள்ள நான் காப்பு கட்டிருக்கேன்.
ஏ இல்லையா உனக்கு என்னடி உனக்கு என்ன எனக்கு என்ன
தம்பி பொண்ணு நைவா போடு அப்பதான்.
அவர் கையில கட்டியிருக்காரு, நான் மண்டையில கட்டிருக்கேன்.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா.
கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா.
இல்ல இல்ல பரவாயில்ல,
நீலா நீலா ஆம்பளையா? முன்னாடி செய்ய முன்னாடி.
இந்த செய்யறேன்.
பின்னாடி போய்
மாமே மக மந்தானி மாம்பிடிக்கிற குந்தாணி.
மாம மகள குந்தாணி மாபிடிக்கிற குந்தாணி.
லூசு முண்டியா இருப்பாங்க.
அவ்வளவு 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 பெரிய.
ரெண்டு பேரும் என்ன புருஷன் மட்டும் அப்படி மாதிரி சண்டை போடுறீங்க? என்ன
ஏய் புருஷன் கொண்டாட்டியா அண்ணன்.
அவரு வீட்டுல.